ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மழை காலத்தில் நியூஸ் சேனலில் மழை வருமா வராதா, எந்த ஊரில் எவ்வளோ சென்டிமீட்டர் பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதில் அந்த டேட்டாவெல்லாம் உங்களுக்கு யார் சொல்கிறா, எதை வச்சு கண்டுபிடிச்சி கொடுக்குறாங்க அந்த டேட்டாவெல்லாம், அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வானிலை ஆய்வாளர்கள் weather ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. rain gauge யூஸ் பண்ணி மழையோட அளவை மெஷர் பண்ணி சொல்கிறாங்க. இந்த rain கேஜை மழை வரும்போது ஓப்பன் ஸ்பேஸில் வச்சிருவாங்க. அதில் கலெக்ட் ஆகிற மழை நீரோட அளவை பொறுத்து நமக்கு லேசான மழையா கனமான மழையா சொல்லுவாங்க. இந்த rain கேஜில் சேர்ந்திருக்க மழை நீரோட அளவு டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லிமீட்டர் கீழே இருந்துச்சுன்னா அது லேசான மழை. டூ பாயிண்ட் சிக்ஸ்லேருந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் மில்லிமீட்டர் வரைக்கும் இருந்துச்சுன்னா அது மிதமான மழை. செவன் பாயிண்ட் சிக்ஸ்லேருந்து ஃபிஃப்டி மில்லிமீட்டர் வரைக்கும் இருந்துச்சுன்னா அது கனமழை. ஃபிஃப்டி மில்லிமீட்டருக்கு மேலே இருந்துச்சுன்னா அது மிக மிக கனமழை. Ten millimetre equal to one centimetre. இப்போ சென்னையில் டென் சென்டிமீட்டர் மழை ரெக்கார்ட் ஆயிருக்குன்னா உங்களுக்கு புரிஞ்சுக்க ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye.